Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை முதல் பரிசு மற்றும் இரண்டாம் பரிசு ஸ்ரீசக்தி எந்த மாவட்டம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்தலாம் பொறுத்தவரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி முதல் பரிசு எழுபத்தஞ்சு லட்சத்தை எந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவனந்தபுரம் மாவட்டம் தான். அதே மாதிரி இரண்டாம் பரிசு அஞ்சு லட்சத்து பத்து பத்து லட்சத்தை பார்த்தீங்கன்னா அதே திருவனந்தபுரம் மாவட்டம் தான் வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி LOTTERY ஏஜென்சி பார்த்தீங்கன்னா Sri Bhagavathi lottery Bhagavathi lottery agency, second prize Bhagavathi lottery agency. ஆனால் ஒரே ஏஜென்சி அப்படின்னு பார்த்தா ஒரே ஏஜென்சியில் ஏஜென்ட் கோடு வெவ்வேறு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்தில் இருக்கிற அட்டிங்கலுங்கிற ஏரியாவில் இருக்கிற பகவதி ஏஜென்சி தான் ரெண்டு ப்ரைஸையும் வின் பண்ணியிருக்கு. முதல் பரிசு எழுபத்தஞ்சு லட்சத்தை வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா S M seven six one zero eight zero, S M எழுபத்தி ஆறு பத்து எண்பது பத்து எண்பது. இது ஃபேன்சி நம்பர் தான் ஒன்று இருக்குது. அடுத்து இரண்டாம் பரிசு பத்து லட்சத்து பார்த்தீங்கன்னா எந்த நம்பர் வின் பண்ணிக்க அப்படின்னு பண்ணு S B two six double five seven two, S B ரெண்டு ஆறு அஞ்சு அஞ்சு ஏழு ரெண்டு. இந்த நம்பர் தான் இரண்டாம் பரிசு பத்து லட்சத்து வின் பண்ணியிருக்கு. முதல் பரிசு மற்றும் இரண்டாம் பரிசு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டபுள் ஃபஸ்ட்டு பத்து எண்பது, அதுவும் ஒரு ஃப்ளோவாக தான் வருது. அடுத்தது டபுள் ஃபைவ் டபுள்ஸ் நம்பராகவும் வருது செகண்ட் ப்ரைஸு. அடுத்து அறுபதாயிரம் ரூபா ப்ரைஸ் எந்த மாதிரி நம்பர் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா zero four one four two four double nine two seven zero two முப்பத்தெட்டு முப்பது நாற்பத்தி நாலு பதினேழு எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்று நாற்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு தொண்ணூறு தொண்ணூற்றி நாலு. இந்த மாதிரி நம்பர் தான் அடப்பு நம்பராகவும் இருக்குது. இந்த மாதிரி நம்பர் தான் உங்களுக்கு அறுபதாயிரத்தை வின் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ப ரெண்டு ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா முதல் பரிசு ரெண்டு இரண்டு பரிசுமே திருவனந்தபுரத்தில் அட்டிங்கல் ஏரியா தான் வின் பண்ணியிருக்கு. அதில் ஏஜென்சி பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி நேமில் தான் ஏஜென்சி வின் பண்ணியிருக்கு, பகவதி LOTTERY ஏஜென்சி. ஆனால் வெவ்வேறு ஏஜென்சிக்கு கோடு. ஓகே, இன்னும் நாளைக்கு பாலக்காடு ரெண்டும் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வரக்கு சான்ஸ் இருக்குது. பாலக்காடும் வரலாம், திருச்சூர் வரலாம். ஓகே, நாளைக்கு என்ன வருங்கிறத அது வரையும் வெயிட் பண்ணலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.